வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அம்மாவுக்கு தெரியாது. எழுதியவர் திருமதி அனுராதா ரமணன் அவர்கள். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஒருத்தர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தார், நீங்கள் கதை படிக்கும்போது எழுத்தாளர் பெயரை சொல்லாமல் படிக்கிறீங்க, எழுத்தாளர் பெயரை சொல்லி படித்தாதான் நீங்கள் அந்த எழுத்தாளருக்கு கொடுக்குற மரியாதையாக இருக்கும், இனிமே அது மாதிரி சொல்லி படிங்கன்னு போட்டிருந்தார். ரொம்ப thanks அவருடைய அட்வைஸ்க்கு. நான் என்னோடய சேனலை அவர் ரெகுலராக பார்க்கறதில்லன்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோ மரியாதை வச்சுருக்கேன் எழுத்தாளர்கள் மேலே, அது மரியாதைன்னு சொல்லலாம், பக்தி, காதல், அன்பு என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு தீவிர ரசிகை நான். இந்த மாதிரி கதைகள் படிக்கிறதுக்கு எழுத்தாளர்களுக்கெல்லாம் தீவிர ரசிகை நான். இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே, பதிமூணு பதினாலு வயசுலேருந்தே எங்கள் அம்மா ஆனந்த விகடன் குமுதம்லாம் வாங்கினா அதுலேருந்து எடுத்து பைண்ட் பண்ணி அந்த தொடர்கதையை எடுத்து பைண்ட் பண்ணி நாவலாக வச்சுருப்பா. அதை எடுத்து நான் படித்து சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நான் வந்து அப்போ எப்படி ஒரு மரியாதை எனக்கு எழுத்தாளர்கள் மேலே இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. அதை விவரிக்கிறதுக்கு வார்த்தைகள் கிடையாது. சில காரணங்களுக்காக தான் சில சமயம் சொல்கிறேன், சில சமயம் சொல்லாமல் விடுறேன். அது தெரிஞ்சவாளுக்கு, என்னை ரெகுலராக என்னுடைய கதைகளை கேட்குறவாளுக்கு தெரியும். தயவுசெய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கதைக்கு போகலாமா? வீட்டுக்குள் நுழையும் போதே கவனித்தாள் ஜோதி. அம்மா ஈரக்கூந்தலை உலர்த்தி கொண்டிருந்தாள். நாற்பத்தைந்து வயசுக்கும் அம்மா அழகுதான். தலையில் ஒரு இழை கூட நரையில்லை. நெளி நெளியாய் மோதிரச் சுருளாய் கூந்தல் முதுகு முழுக்க பரவி கிடக்கும். முகத்தில் அளவான மஞ்சள். ஒவ்வொரு தே போல மஞ்சளை வாரி பூசிக்கொள்கிற ரகமும் இல்லை. அதற்கென்று உலர்ந்த சவுக்கு கட்டை மாதிரி மஞ்சளை தொடாது பவுடரை அப்பிக்கொள்கிறவளும் இல்லை. அது மஞ்சள் பூச்சா நிறமே அப்படியா என்று கண்டுபிடிக்கவே முடியாத அழகு. ஜோதிமா கழுத்துல ஒத்த வடம் கிடந்தாலும் பார்த்தா லக்ஷ்மி கடாட்சம் அள்ளிட்டு போகும். இப்படி வாசல் பக்க போர்ஷன் கங்கா மாமி அடிக்கடி சொல்லுவாள். ஜோதிமா, ஜோதியே கூட சில சமயங்களில் சிரித்தபடி கேட்டதுண்டு. ஏம்மா யாருமே உன் பேரை சொல்லியே கூப்பிட மாட்டேங்கிறாங்க, யாருக்கும் என் பேரு தெரியாதா இருக்கும். ஜோதியோட அம்மா ஜோதிமாவாயிட்டேன், என் பேருக்குன்னு லெட்டரும் எதுவும் வரதில்லை இல்லையா, அதான். அப்போதெல்லாம் ஜோதி அம்மாவின் முகத்தை கூர்ந்து பார்ப்பாள். தனக்கு நாலு வரி கடிதம் எழுதக்கூட யாருமே இல்லை என்கிற ஏக்கம் அம்மாவுக்கு இருக்கிறதோ? ம்ஹும். உணர்ச்சிகளை அத்தனை சுலபமாய் வெளிக்காட்டிக் கொள்பவள் இல்லை அவள். எப்பொழுதும் நிரந்தரமாய் சின்ன புன்னகை அவளது இதழ்களில் குடிக்கொண்டிருக்கும். இப்பொழுது அந்த சிரிப்பை காணும். தலையை துவட்டி கொண்டிருந்தவள் மகளை பார்த்து சொன்னாள், ஜோதி, காப்பி அப்புறமா குடிக்கலாம். பாத்ரூம்ல வெந்நீர் விழாவி வச்சிருக்கேன். துண்டு மாத்து புடவை எல்லாம் ரெடி. போய் தலைக்கு ஸ்நானம் செஞ்சுட்டு வந்துரு. ஜோதி ஒரு கணம் தயங்கினாள். நமக்கு கூட முழுக்கு போடுற அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி உறவு இருக்கா என்ன, பாட்டியை தவிர?
பாட்டி அம்மாவை பெற்றவள் மேல காவேரியில் இருக்கிறாள். எப்பொழுதாவது வருஷத்துக்கு ஒரு முறை சின்ன தகர ட்ரெங்கும் பித்தளை சம்புடத்தில் மைசூர் பாகும் எடுத்துக்கொண்டு வருவாள். ஜோதியின் தாய் வந்தவளை வா என்றும் கூப்பிட மாட்டாள், விரட்டவும் மாட்டாள். இருக்கிற வரையில் பொங்கி போடுவாள். உட்கார வைத்து சோறு பரிமாற மாட்டாள். பாட்டியே பசித்த போது சாப்பிட்டு விட்டு வீட்டின் சுவரையும் கதவையும் பார்த்து பேசிவிட்டு கடைசியாக பேத்தியை பார்த்து கண்ணார நீர் விட்டு புலம்பியபடி போய் சேருவாள். ஏ ராசாத்தி, என்ன பாவம் செஞ்சேனோ இப்படி தாய் தகப்பன் பொண்ணு மூணு பேரையும் சேர்த்து வச்சு பார்க்க முடியாதபடி நிற்கிறேனே. நீயாவது உங்க அம்மாவுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா? நான் இல்லை, அந்த கடவுளே வந்தாலும் அம்மாவின் மனசை மாற்ற முடியாது பாட்டி. ஜோதி தாயின் காதில் விழாதவாறு ரகசியமாய் சொல்லுவாள். இப்பொழுது அம்மா குளித்து விட்டு வர சொன்னதும் பாட்டியின் நினைவுதான் வந்தது ஜோதிக்கு. ஏதோ வருஷத்துக்கு ஒரு தரம் ஜடாயு மாதிரி வந்து எட்டி பார்த்து விட்டு போகும் ஜீவன்தான் போய் சேர்ந்து விட்டதா? இந்த எண்ணம் கேள்வியாக வெளிவர பெற்றவளோ தூணுக்கும் விட்டத்துக்கும் இடைப்பட்ட இடுக்கில் செருகியிருந்த தந்தியை எடுத்து மகளிடம் நீட்டினாள். Rajaraman expired today morning, funeral tomorrow evening. Vijayam. சட்டென பின்மண்டையில் அடித்தாற்போல திடுக்கிட்டாள் ஜோதி. ராஜாராமன், ஐயோ என் அப்பாவா? இது என்னது? இந்த அம்மா கொஞ்சம் கூட கண் கலங்காம குளிச்சுட்டு வந்து தலையை காய வச்சுட்டு நிக்கிறா. என்னதான் துவேஷம் இருந்தாலும் இப்படியா? அம்மாவின் பொட்டு வைத்த வரலட்சுமி அம்மன் தனமான முகம் ஜோதியின் வயிற்றில் புளியை கரைத்தது. அம்மா போ, போய் குளிச்சுட்டு வா, அப்புறம் அழலாம். தலையில் தண்ணீரை ஊற்றிக்கொள்ளக்கூட மறந்து பிரமை பிடித்தவளாய் நிற்கிறாள் ஜோதி. அவளுக்கு ஒன்றும் அம்மாவின் கதை தெரியாததல்ல. சின்ன வயசில் எப்படியோ, இப்பொழுது ஜோதிக்கு இருபத்தி ரெண்டு வயசு. தன் அம்மாவுக்கு அப்பா செய்த கொடுமை எல்லாம் தெரியும். இது பற்றி அவள் பாட்டியிடமே சண்டை போட்டிருக்கிறாள். அது எப்படி பாட்டி, இத்தனை அழகான பொண்டாட்டி இருக்கிறப்போ அப்பா வேற ஒரு கல்யாணம் செஞ்சிட்டாரு, அதுவும் சொந்த மச்சினியே. தப்புதாமா, அதுக்கு தான் கடவுளா பார்த்து தண்டனை கொடுத்துட்டாரே. உங்க அம்மாவோட வயிற்றுச்சலை கொட்டிட்டு உங்க சித்தி அதிக நாள் உயிர் வாழலையேம்மா. இந்த தப்பை நினைச்சு நினைச்சு தனக்குள்ளேயே உருகி கடைசியில தன்னையே அழிச்சிட்டா இல்லையா? அதுக்கு அப்புறமாவது உங்க அம்மாவோட மனசு கொஞ்சம் இளகி இருக்கலாம். பாட்டியின் விவாதத்தில் ஜோதிக்கு என்றுமே உடன்பாடு இல்லை. அது எப்படி தங்கை போய்விட்டாள் என்பதற்காக கணவன் செய்த தவறு அழிக்கப்பட்டு விடுமா?
அம்மா செஞ்சதுல தப்பே இல்லை பாட்டி. இப்படிப்பட்ட ஒரு அப்பா எனக்கும் வேண்டாம். ஐயோ, அப்படி சொல்லாதடி என் கண்ணே. உங்க அப்பாவை நீ பார்த்ததில்லை, பார்த்திருந்தா இப்படி சொல்ல மாட்டேன். பாட்டி அவளது மருமகனின் அடக்கத்தையும் நல்ல மனசையும் தயாள குணத்தை பற்றியும் கதை கதையாய் கூறுவாள். அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு ஜோதி ஒருமுறை திருப்பி கேட்டாள். பாட்டி, எங்க அப்பா உங்களோட மூத்த பொண்ணுக்கும் துரோகம் செஞ்சிருக்காரு, ரெண்டாவது பொண்ணையும் வாழ விடாம செஞ்சிட்டாரு. இந்த மனுஷன் மேல உங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் வரவேணாமா? அதை விட்டுட்டு அவரை இந்திரன் சந்திரன்னு புகழறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? இதற்கு பிறகு பாட்டி அதிகம் மருமகனை பற்றி பேசவில்லை. என்றாலும் மேல காவேரியில் பாட்டி வீடும் அப்பாவின் வீடும் ஒரே தெருவில் இருப்பதையும் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாருமே இல்லாமல் தானே சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் அப்பாவுக்கு பாட்டி தான் அடிக்கடி சமைத்து கொண்டு போய் வைக்கிறாள் என்பதையும் அம்மா சொல்லி கேட்டிருக்கிறாள் ஜோதி. தந்தி கூட பாட்டி தான் கொடுத்திருக்கிறாள். விஜயம் என்பது பாட்டியின் பெயர். அம்மாவின் கோபமும் வருத்தமும் நியாயம் என்பதை எத்தனைக்கெத்தனை ஜோதி உணர்ந்திருக்கிறாளோ அதுபோல செத்து போனவரிடம் வன்மம் பாராட்டுவதும் தவறு என்பதை தெரிந்து வைத்திருந்தாள். அதனாலேயே தயங்கி தயங்கி அம்மாவிடம் கேட்டாள். அம்மா, நாம போக வேண்டாமா? எதுக்கு? என்னம்மா, உன் கோபம் எனக்கு புரியுறது. அப்பாவே தான் செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்டு உன்கிட்ட பாட்டியை அனுப்பி மண்டி போடாத குறையா வேண்டியிருக்கார். அப்பத்தான் நீ கண்டிப்பா இருந்துட்ட. உன் இடத்துல நான் இருந்தாலும் அப்படித்தான் இருப்பேன். செத்ததுக்கு அப்புறமா அந்த முகத்தை ஒரு தடவை போய் மறுபடியும் எப்பம்மா பார்க்க போறோம்? ஜோதிக்கு இதை சொல்லும் போதே துக்கம் தொண்டையில் இம்சிக்கிறது. அப்பாவின் மீது இருந்த கோபமெல்லாம் இந்த ஒரு கணத்தில் மாறி பச்சாதாபம்தான் மேலோங்கி நிற்கிறது. அவள் முதல் முறையாக அம்மாவை எதிர்த்து குரல் கொடுக்கிறாள். எனக்கு என்னவோ இது சரின்னு தோணலை. உன்னை வற்புறுத்தவும் எனக்கு இஷ்டம் இல்லை. செத்து போன புருஷனை பார்க்க வான்னு நான் உன்னை கூப்பிடுறது அத்தனை நல்லா இல்லை. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் அம்மாவுக்கு துரோகம் செஞ்ச மனுஷரானாலும் நான் அவரோட முகத்தை முதலும் கடைசியுமா பார்க்க விரும்புறேன். ஆமா, நான் ராத்திரி பஸ்ஸு பிடிச்சு மேல காவேரிக்கு போலான்னு இருக்கேன். இப்படி சொன்ன மகளை அந்த தாய் உற்று பார்த்து நைந்த சிரிப்புடன் சொன்னாள். உன்னை தடுக்க மாட்டேன் ஜோதி. அதே நேரத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. எந்த ஒன்று மேல நமக்கு அசாத்திய வெறுப்பு இருக்கோ அந்த ஒன்றின் மேல நமக்கு தீராத மோகம் ஒரு காலத்துல இருந்திருக்கணும். விருப்பு இல்லாம வெறுப்பு இல்லை. உங்க அப்பா மேல எனக்கு இருந்த பிரியத்தை பத்தி நான் சொல்லணும்னு இல்லை. நீ தான் மேல காவேரி போறியே, அங்க நாற்பது வயசுக்கு மேற்பட்ட யாரை வேணும்னாலும் கேட்டுப்பாரு, கதை கதையா சொல்லுவாங்க.
அவருக்கு ஒரு தடவை அம்மா கண்டிருந்தப்போ அவருக்காக நான் மாரியம்மன் கோவில் சங்கு தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு பதினோரு நாள் விரதம் இருந்தேன். அம்மன் கூட சண்டை போட்டேன். ஊரே பார்த்து மூக்கு மேல விரல வச்சுது. இன்னைக்கு அப்படியாப்பட்ட புருஷன் இறந்த செய்தி கூட என்னை பாதிக்கலைன்னா யோசிச்சு பாரு. எனக்குள்ள அந்த சம்பவம் எத்தனை பெரிய பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கும்னு. நீ வேணுமானா போயிட்டு வா தாயே, நான் வேண்டாங்கள. ஜோதி அன்றிரவு பஸ் ஏறினாள். அம்மாவின் இத்தனை கசப்புக்கும் காரணமான அந்த சம்பவம், பாட்டியும் அம்மாவும் மாறி மாறி கூறிய அந்த பொல்லாத கதை அவளுள் மிக ஆழமாக பதிந்திருந்தது. அன்பும் பாசமும் கொண்ட அப்பா ஏன் இப்படி செய்தார் என்பது இன்றளவும் ஜோதிக்கு புரியாத புதிர்தான். ராஜாராமன் ஜானகி தம்பதி மேலக்காவேரியின் அழகுக்கு இன்னும் அழகு சேர்ப்பதாய் அப்படித்தான் எல்லாரும் சொல்லிக் கொண்டார்கள். விஜயம் என்ன பூஜை பண்ணாலோ மாப்பிள்ளை தங்கமா அமைஞ்சிட்டார். பொண்ணோட அழகுக்கும் மாப்பிள்ளையோட கம்பீரத்துக்கும் ஈடும் ஜோடுமா ஊர்க்கண்ணே பட்டுடும் போல. இத்தனைக்கும் விஜயம் நடுத்தர வர்க்கத்துக்கும் கீழ்மட்டத்தை சேர்ந்தவள்தான். கணவனை இழந்தவள். ஏதோ இருக்கிற சொற்ப நிலத்தையும் சொந்தமாய் சிறிய வீட்டையும் வைத்துக்கொண்டு அண்டை அயல் பெண்களுக்கு ரவிக்கை தைத்து கொடுப்பதும் சமையல் காரியங்களுக்கு போவதுமாய் செட்டும் கட்டுமாய் குடித்தனம் செய்து கொண்டிருந்தாள். இரண்டு பெண்கள். பெரியவள் தான் ஜானகி, சின்னவள் ரமா. பொண்களை வளர்க்கறதா இருந்தா நம்ம விஜய மாமியை போல வளர்க்கணும். அதுங்களும் தான் காலேஜில் போய் படிக்கிறதுங்க. குனிஞ்ச தலை நிமிர்ந்ததுண்டா? இப்படி பெயர் வாங்கின குடும்பம் என்பதனாலேயே ஓரளவு வசதியும் செல்வாக்கும் மிகுந்த ராஜாராமன் வலிய பெண் கேட்டு வந்தான். கல்யாண செலவு முழுவதும் ஏற்று ஜானகியை மனைவியாக ஏற்றுக்கொண்டது மட்டுமின்றி மாமியாரையும் மச்சினியும் தங்களது வீட்டிலேயே வந்து இருக்கும்படி அன்பு கட்டளையிட்டான். மாப்பிள்ளை சொல்வதற்கெல்லாம் தலையாட்டிய விஜயம் இந்த ஒரு கட்டளைக்கு மட்டும் மசிய மறுத்துவிட்டாள். வேணாம் மாப்பிள்ளை, ஒரே வீட்டில் இருந்தா தானா, ஒரே தெருவில் தானே இருக்கோம், அதான் தினமும் வந்து போயிட்டு தானே இருக்கோம். நான் வரலைன்னாலும் ரமா வராம இருக்க மாட்டா. அவளுக்கு தினமும் அக்காவை பார்க்கலைன்னா மண்டையே வெடிச்சிடும். நிஜம்தான். ரமாவுக்கும் ஜானகிக்கும் இடையில் ஐந்தாறு வயது வித்தியாசம் இருந்தாலும் இரட்டை பிறவிகள் போல உருவ ஒற்றுமை, மனசு ஒற்றுமை. சுபாவத்தில் மட்டும் ஜானகி அதிகமாய் பேச மாட்டாள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பாள். ரமா சட்டென ஒட்டி கொள்வாள், கலகலவென சிரிப்பாள். முதலில் அக்கா புருஷனிடம் பேச வெட்கப்பட்டாலும் போக போக அரட்டை அடிக்கிற அளவுக்கு முன்னேறிவிட்டாள்.
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து முடிச்சு வைக்க வேண்டியது உங்க வேலை. விஜயம் அவ்வப்போது இப்படி ராஜாராமனிடம் சொல்வதுண்டு. இப்படி அவனே அடுத்தவளுக்கும் கணவனாக வருவான் என்று யார்தான் எதிர்பார்த்தார்கள்? ஜானகி ஜோதியை பிரசவித்திருந்த சமயம். மனைவியை பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வைத்துவிட்டு காலை முதல் இரவு வரையில் அவள் காலையே சுற்றி கொண்டிருந்தவனிடம் திடீர் மாறுதல். குழந்தை பிறந்து ஒரு மாதமாகி இருந்தது. ராஜாராமன் அடிக்கடி நேரம் தவறி வீட்டுக்கு வர ஆரம்பித்தான். ரமாவோ ஒரே வீட்டில் இருந்து கூட அக்காவின் எதிரில் வராமல் கண்ணாமூச்சி விளையாடினாள். என்னம்மா ஆச்சு இவளுக்கு? எப்ப காலேஜிலேருந்து வரா, எப்ப வெளியில போறான்னு ஒண்ணுமே தெரியலையே. எனக்கு என்ன தெரியும், ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குங்கிறா, என்கிட்ட சொல்லிண்டா எல்லாம் செய்யறா. அவளுக்கு வர வர அம்மா கிட்ட பயமே இல்லாம போச்சு. ஜானகி கொஞ்சம் உற்று கவனித்திருந்தால் அம்மாவின் முகத்திலேயே சுரத்தில்லை என்பது தெரிந்திருக்கும். தன்னை சுற்றி என்னவோ நடக்கிறது என்பது தெரியாமலேயே குழந்தையை கொஞ்சி சீராட்டி கொண்டு ஒரே ஒரு முறை கணவனிடம் கேட்டாள். எங்க தினமும் போயிட்டு வரீங்க? ஒரு நாளை போல ராத்திரி பதினோரு மணிக்கு மேல வீட்டுக்கு வரீங்க. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க வந்து வாசக்கதவு நாதாங்கியை தட்டுறதும் அம்மா விடு விடுன்னு ஓடி வந்து திறக்கிறதும். நில விஷயமா டவுனுக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கு ஜானா. எங்க கதவை இடிச்சா நீ எழுந்துட போறியோன்னு மெதுவா கதவை இடிக்கிற. அது கூட உன் காதுல விழுந்துடுச்சா? என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காப்ல? குண்டூசி விழுந்தா கூட நான் முழிச்சுக்கு வேணாக்கோ. சின்ன குழந்தை போல அல்பத்தனமாய் சந்தோஷப்பட்டாள் அவள். பின்னால் தன் தலையில் விழப்போகும் இடியை பற்றி தெரிந்து கொள்ளாமல். ஒரு நாள் விடிகாலை வாசல் கதவு தட்டப்பட விஜயம் எழுந்து போய் கதவை திறக்க எதிரில் மாலையும் கழுத்துமாய் வந்து நின்ற ராஜாராமனையும் ரமாவையும் பார்த்து திகைத்து நின்றாள். குழந்தையை தூக்கி மார்போடு அணைத்தபடி வெளியே எட்டி பார்த்த ஜானகி விக்கித்து நின்றாள். ஐயோ, இது என்னது இது? ராஜாராமன் அவள் பக்கம் திரும்பாது விஜயத்தின் கால்களில் விழுந்து வணங்கினான். எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கோ. ஜானகி எதுவுமே பேசவில்லை. ஓடிப்போய் அறைக்குள் புகுந்து கதவை தாழிட்டு கொண்டாள். ரமாதான் ஓடி வந்து கதவை இடித்தாள். அக்கா, கதவை திற. அக்கா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நான் எதுவும் கேட்க தயாரா இல்லை. என்னோட பேச வேண்டாம். இனிமே நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவே அக்கா தங்க உறவே இல்லை. போயிடு போயிடு. அவள் போட்ட கூச்சலில் குழந்தை வீறிட்டு அலறியது. அன்றைக்கு கதவை சாத்தியவள் தனது மனக்கதவையும் சேர்த்து இழுத்து மூடிவிட்டாள். ராஜாராமனும் மனைவியுடன் பேச எவ்வளவோ முயற்சி செய்தான். எல்லாம் வீண். தன்னை வஞ்சித்த கணவனையும் ரமாவையும் மட்டும் இல்லை. இத்தனை நடந்ததற்கு பிறகும் அம்மா வாயை திறக்காமல் கல்லுளி மங்கத்தனமாய் அமர்ந்திருந்ததுதான் அவளது ஆத்திரத்தை கிளப்பிவிட்டது. சரியாய் ஒரே வாரத்தில் யார் தடுத்தும் கேளாமல் குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்னையை நோக்கி பயணப்பட்டவள்தான் ஜானகி. அப்புறம் ஒரு தடவை கூட ஊர் பக்கம் திரும்பியே பார்க்கவில்லை.
இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன். இந்த கதை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு பகுதிகளாக படிக்கிறேன்.